வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து திருச்சியில் ஹால் வந்து இன்றைக்கி தளம் போட்டாச்சு, ரெட் ஆக்சைடு தளம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளம் போடுவதற்கு முன்னாடி வந்து தளத்தை வந்து சுத்தம் பண்ணணும். மேடு பள்ளம் இல்லாமல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆஸ் வைக்கணும், லெவல் பார்க்கணும். அதாவது நாலு பக்கமும் லெவல் டீப்பில் மார்க் பண்ணணும். இந்த டீ போட்டிருக்கோம் பாருங்கள், அதான் மார்க்கு. எல்லா இடத்துலையும் இந்த டீ போட்டிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு டைல்ஸ் ஓடு எடுத்து உடச்சி நூல் பிடிச்சி கலவை கணம் கரெக்ட் பண்ணி அதுக்காக ஒன்று போல் ஆஸ் வச்சு கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், டைல்ஸ் ஓடு வச்சுருக்குறோம். அவ்வளோதான். மட்டக்கம்பு வந்து எவ்வளோ தூரம் நமக்கு எட்டுதோ, 6 அடி கம்புனா 6 அடி, 5 அடினா 5 அடி அளவுக்கு ஆஸ் வச்சுட்டு ஒன்று போல் ரொம்ப புட்டு கலவை போடாமல் ஈரக்கலவையாக போடுங்க. புட்டு கலவை போட்டிங்க அப்படின்னா லைஃப் இருக்காது. ஈரக்கலவை போட்டு ஒன்று போல் லெவல் படுத்திட்டு அடுத்தாப்புல காவி. இது வந்து ரெட் ஆக்சைடு. இதுக்கு வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா ரெட் ஆக்சைடு காவி, ஒயிட் சிமெண்ட்டு, சாதா சிமெண்ட்டு. நேற்று கூட நான் அளவு சொல்லியிருப்பேன், நேற்று வீடியோவில் கூட பாருங்கள். நீட்டாக முடித்து கட்டமெல்லாம் போட்டு டைமண்ட்லாம் போட்டு முடிச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்குது. நாளைக்கு மேசன் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு நினச்சிருக்கிறோம். வேகமாக வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஓகே, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் எது வரைக்கும் வேலைகள் என்னென்ன நடந்திருக்கு நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.